Hi friends, welcome back to REVAS World. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டுல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா vaalaipoo chutney தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஆல்ரெடி vaalaipooporiyal வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ vaalaipoo chutney எப்படி பண்றதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஒரு கடாயில தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா இதுல கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கிருக்கேன். ஸோ நீங்க உளுத்தம்பருப்பு இருந்தாலுமே நீங்க ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இன்னைக்கு உளுத்தம்பருப்பு இல்லை அப்படிங்கிறதுனால வெறும் கடலைப்பருப்பு வந்து சேர்த்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்திருக்கேன். இது கூட வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், துருவின தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு நாலு இல்லைன்னா ஒரு அஞ்சு பூண்டு பல்லு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஓரளவுக்கு நல்லா கலர் மாறுற அளவுக்கு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரும்போது காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். நீங்க எப்பயுமே இந்த சட்னிக்கு காஞ்ச மிளகா சேர்க்கும் போது அதோட டேஸ்டும் ஃபிளேவரும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நாலுல இருந்து அஞ்சு காஞ்ச மிளகாவை சேர்த்துட்டேன். நல்லா வறுப்பட்டு வரட்டும். ஏன்னா நமக்கு மிளகா நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா நீங்க சட்னி அரைச்சிங்க அப்படின்னா தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். ஸோ இப்போ மிளகாவும் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இந்த டைம்ல தேவைப்பட்டா ஒரு நாலுல இருந்து அஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இன்னும் டேஸ்ட் வந்து நல்லா எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுக்கும். ஸோ சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துட்டு அதையுமே லைட்டா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஆல்ரெடி நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற வாழைப்பூவை நல்லா வாஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. முடிஞ்சா நல்லா ஃப்ரெஷ்ஷான வாழைப்பூ இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே சட்னியோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வாழைப்பூ சேர்த்ததுக்கு அப்புறமா இதையுமே நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து சீக்கிரமாவே வதங்கி வந்துடும். அதனால ரொம்ப நேரம் வந்து வைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்ச நேரம் நீங்க வதக்குனீங்கன்னா போதும். இப்போ வாழைப்பூ ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த டைம்ல கொஞ்சமா புளி வந்து சேர்த்துக்கலாம். இந்த புளி சேர்க்கறதுனால சட்னியோட டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். அதனால கொஞ்சமா சேர்த்துக்கோங்க, அதிகமா சேர்க்க வேண்டாம். கொஞ்சமா புளி சேர்த்துட்டு இப்ப இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இப்ப சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் கூட நீங்க சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு மிக்சி கப்ல சேர்த்து இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி கப்ல சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இதுக்கு வந்து தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா இதுல கொஞ்சமா கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வர டைம்ல சின்ன வெங்காயம் இருந்தா கொஞ்சமா சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிட்டு அதையுமே சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசா சாப் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஸோ இதுவுமே நல்லா கொஞ்சம் கலர் வந்து மாறட்டும். அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா தான் நம்ம இதுல வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கணும். கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஆல்ரெடி நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கிறோம் இல்லையா, அந்த சட்னியில இந்த தாளிப்பை நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான், ரொம்ப டேஸ்டான vaalaipoo chutney வந்து ரெடி.
ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா பொரியல் வந்து சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி சட்னி ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க எதுல செஞ்சிருக்கீங்கன்றதை கண்டுபிடிக்க முடியாது. அதனால கண்டிப்பா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.